ஸோ உண்மையை தெரிஞ்சுக்கணும், உண்மையை பயிற்சி பண்ணணும். அது பயிற்சி பண்ணவங்களால தான் இதை மேற்கொள்ள முடியும். Praise the Lord.
Praise the Lord.
Okay, ஆண்டவருக்கு நன்றி. வேற ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா சாட்சியத்துக்கு செல்லலாம். Any doubt? நான் மெசேஜ் கொடுக்க யாரும் டவுட்டே கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்க நிறைய டவுட் கேட்குறீங்க எல்லாரும். குட்.
பிரதர், ஒரு வார்த்தை அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன் பிரதர். பண்ணீங்களா நல்லா இருக்கும்.
எது
கலாத்தியர் 5:24.
கலாத்தியர் 5:24.
ஆமா.
கலாத்தியர் 5. கிறிஸ்து இயேசுக்குரியவர்கள் தங்கள் ஊன் இயல்பை அதன் இழி உணர்ச்சிகளோடும் இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள். இதுல என்ன எக்ஸ்பிளைன் பண்ண பிரதர்?
இல்ல பிரதர், அறைந்து விட்டார்கள் இருக்குது வசனம்.
ஆமா.
அப்ப நம்ம அதை போராடக்கூடாது இல்லைங்களா? எவ்ரிதிங் is over இல்லைங்களா பிரதர்?
இயேசு கிறிஸ்துக்குரியவர்கள் தங்கள் ஓகே, இது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஸ்பிரிட்ல நல்லா முடிஞ்சு போச்சு பிரதர்.
Okay okay.
ஸ்பிரிட்ல everything is done. நம்ம வந்து இயேசு கிறிஸ்து இறந்தது போல நம்ம அவரோடு சேர்ந்து இறந்தோம் எனில் அவர் உயிர் தெழுந்தது போல நம்ம அவரோடு உயிர் தெழுவோம். ஆனா உயிர் தெழுந்துட்டோம், we are in heavenly பிளேசஸ்ன்னு இருக்குது. ஆனா எத்தனை பேர் ஹெவன்லி பிளேசஸ்ல இருந்து ஒர்க் பண்றோம்? It is done in our spirit. நம்ம ஸ்பிரிட்ல we are perfectly all right. ஆனால் மைண்ட் ரினியூ பண்ணும்போது தான் இது ரியல் ப்ராக்டிக்கல் இதுக்கு நடக்கும் பிரதர். அதுதான் அந்த ப்ராக்டிஸே. நான் அன்னைக்கு ஆர்எக்ஸ் பிரதர் கூட மறுபடியும் மறுபடியும் கேட்டார், பிரதர் எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்? மெயின் திங் ரெண்டு விஷயம் நம்ம செஞ்சாகணும். ஒன்று, நம்முடைய மனதை புதுப்பிக்க வேண்டும். ரோமையர் 12:2 சொன்னது போல, இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்களுடைய மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட்டு மாற்றம் அடைவதாகன்றார். ஸோ மைண்ட் ரினியூ ஆகணும், நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகணும். இது ரெண்டும் ஒரே நேரத்தில் தான் நடக்கும். எந்த அளவுக்கு நமது மனது ரினியூ ஆகி இருதயம் புதுப்பிக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு நம்மகிட்ட மாற்றம் வரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ மைண்ட் ரினியூ பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ மைண்ட் ஓகே, மனசு எப்படி ரினியூ ஆகுது? ஃபர்ஸ்ட் இது நம்ம மைண்ட்ல வர நெகட்டிவ் வேர்டை நம்ம ஃபர்ஸ்ட் பிளாக் பண்ணி ஆகணும். இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, ஒரு தேவையில்லாத எண்ணம் வருது, அப்போ நம்ம இறை வார்த்தை அறிக்கை செஞ்சு நம்ம அதை பிளாக் பண்றோம். அதுக்கு அடுத்தபடியா அதை எப்படி பிளாக் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, இருதயத்துல விதையை விதைச்சி அது வளரும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு பக்கம் கனி கொடுக்குது, ஒரு பக்கம் நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்றோம். இது ரெண்டும் சைமல்டேனியஸ் தான் நடக்குது. மைண்ட் ரினியூவல நம்ம இருதயத்துல இப்போ நீங்க வார்த்தை அறிக்கை பண்ணும்போது என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக அந்த வார்த்தை இருதயத்துல விதைக்கப்படுது. ஓகே, இருதயத்துல விதைக்கப்படும் போது இருதயத்துல இருக்கிற அழுக்கும் பியூரிஃபை ஆகுது, மைண்டும் ரினியூ ஆகுது. So it's simultaneous is happening. So மனதை புதுப்பிக்கும் பொழுது நம்ம இருதயத்தை நாம் ஆட்டோமேட்டிக்காக பரிசுத்தப்படுத்துறோம். டெவில் என்ன பண்ணுவான்? மைண்டை கரெக்ட் பண்ண பார்ப்பான். நம்ம ரினியூ பண்ணும்போது அவன் மனசை கரெக்ட் பண்ண பார்க்குறான். இதுல மனசுல நீங்க கரெக்ட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க ஹார்ட்டும் வந்து டார்க்கன் ஆகி போகுது.
நம்ம பண்ணுறது எக்ஸாக்ட் ஆப்போசிட் அவன் பண்ணுறான். இதுதான் ஃபைட், ரியல் ஃபைட் இதுதான். ஸோ நம்ம ஆல்வேஸ் நம்ம மைண்டை வந்து பியூரிஃபை வைக்கும்போது ஹார்ட் ஆட்டோமேட்டிக்காக பியூரிஃபை ஆகும். எதை வச்சு பியூரிஃபை பண்ண முடியும், எதை வச்சு நம்ம மைண்டை ரீவைண்ட் பண்ண முடியும், இது ரினியூ பண்ண முடியும்னா இறை வார்த்தையை வச்சு. இறை வார்த்தையை நம்ம அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண மைண்டும் ரினியூ ஆகுது, ஹார்ட்லேயும் அந்த வார்த்தை விதைக்கப்படுகிறது. அந்த வார்த்தை விதைக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய இருதயம் புதுப்பிக்கப்படுகிறது. Praise Lord. இது வந்து நம்ம டெய்லி பண்ணணும். Daily we have to do it every day. கொஞ்ச நாள் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் it become very easy. சில இதெல்லாம் நம்ம போராட வேண்டிய அவசியம் கிடையாது, ஈஸியாக வந்துடும். It become part of our system. அனிச்சை செயலை நமக்கு வரணும். Yes madam.
ஹேபிட்டா மாறிடுது.
ஹேபிட் அதுதான். முதல்ல நம்ம இறை வார்த்தையை கேட்குறோம். அந்த இறை வார்த்தை வந்து நம்முடைய மனது ஃபீலிங்ஸை டச் பண்ணுது. அந்த ஃபீலிங்ஸில் நம்ம டெசிஷன் எடுக்கிறோம். Decision become your action. இதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும்போது that action will become your character. நம்ம ஏற்கனவே எடுத்திருக்கோம் இதெல்லாம் இல்லையா? இறை வார்த்தை நம்ம கேட்குறது என்ன ஆகுது? நம்முடைய சிந்தனையை தூண்டுது. நம்ம கேட்குற வார்த்தை நம்முடைய ஃபீலிங்ஸை டச் பண்ணுது. ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டை, இப்போ நீங்கள் கேட்குற வார்த்தை மோசமான வார்த்தையாக இருந்தால் என்ன ஆகும்? ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்ச்சியை கேட்குறீங்க, மைண்டில் அந்த கஷ்டம் வருது இல்லையா? ஊர்லேருந்து ஒரு நியூஸ் வருது, அப்பாவுக்கு சீரியஸ். இப்போ உங்கள் மனசு ஹாப்பியாக இருக்க சேட் ஆகுதும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா? எது வேணால் வந்துட்டு போகுது, நமக்கு என்னன்னு. அப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து மனசு கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஓகே. அப்போ ஒரு வார்த்தையை கேட்கும்போது அது நம்முடைய ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. வார்த்தை, the word will give you control your feelings. அப்போ நம்ம கேட்குற வார்த்தையை பொறுத்து நம்முடைய சிந்தனைகள் மாறுது. இறை வார்த்தையை வாக்குத்தத்தத்தை கேட்கும்போது நம்முடைய சிந்தனை அதுக்கேற்று தான் மாறுது. அப்போ அந்த சிந்தனையில எப்படி போதோ அதுக்கேற்றபடி தான் நம்ம டெசிஷன் எடுக்கிறோம். முடிவுகளை எதை வச்சு எடுக்கிறோம்? நம்முடைய எமோஷன் வச்சு தான் எடுக்கிறோம். கரெக்டா? So word will give you thought and that thought will give you emotion. இந்த எமோஷனில் தான் நம்ம டெசிஷன் எடுக்கிறோம். அப்போ நீங்கள் இறை வார்த்தை மூலியமாக அந்த எமோஷன் வந்ததுன்னா, தாட் வந்ததுன்னா கரெக்டான டெசிஷன் நம்ம எடுக்க முடியும். உலகப்பூர்வமான விஷயத்தை கேட்டு நம்ம டெசிஷன் எடுத்தோம்னா தவறாக எடுப்போம். இப்போ இந்த டெசிஷன் எடுத்த அப்புறம் நம்ம ஆக்ஷனில் கொண்டு வரோம். கரெக்ட்? இப்போ இந்த ஆக்ஷன் நல்ல ஆக்ஷனா தவறான ஆக்ஷனா அந்த இதுலேருந்து கண்டுபிடிக்கலாம். எந்த வார்த்தையின் அடிப்படையில் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து அந்த டெசிஷன் ஆக்ஷன்லாம் கரெக்டாக தப்பான்னு தெரியும். இது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கும்போது it become your habit.
ரைட்? அப்போ இறை வார்த்தையின் அடிப்படையில் நம்முடைய எமோஷனை கண்ட்ரோல் பண்ணி டெசிஷன் எடுத்து நம்ம செயல்படுத்திட்டே இருக்கும்போது அது நம்முடைய கேரக்டராக மாறும். கேரக்டர் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. Will fight easily, you can fight. இப்போ நம்ம கேரக்டர் மாற்றுறதுக்கு என்ன தேவைப்படுது? கேட்குற வார்த்தை தான் நம்ம கேரக்டர் டிசைட் பண்ணுது. அந்த கேரக்டர் தான் உங்கள் ஃபியூச்சரை டிசைட் பண்ணுது. அப்போ ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னா என்ன ஆகணும்? கேட்குற வார்த்தை நமக்கு சரியான வார்த்தையை கேட்டுகிட்டே இருக்கணும். இறை வார்த்தையை கேட்க கேட்க உங்களுடைய ஃபியூச்சர் will become good. இதை தான் ஜோஷுவா 1:8 ஆண்டவர் சொல்றார். யோசுவா 1:8, இந்த திருச்சட்ட நூலை உன் கண்முன் இருந்து அகற்றாதே. ஆங்கிலத்தில் உன்னுடைய வாயிலிருந்து அகற்றாதேன்னு இருக்குது. யோசுவா 1வது அதிகாரம் 8வது இறை வார்த்தை. இந்த திருச்சட்ட நூலை உன் கண்முன் நின்று அகற்றாதே. இரவும் பகலும் இதனை தியானம் செய்து, அப்ப என்ன ஆகுது? இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுடைய திங்கிங் எல்லாம் அதை குறிச்சே இருக்கும். இதில் எழுதியுள்ள அனைத்தையும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளால கடைபிடிக்க முடியும். அப்போதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய். அப்ப நம்ம வெற்றி பெறணும்னா என்ன செய்ய வேண்டியது இருக்குது? இந்த திருச்சட்ட நூலை ஆக்சுவலாக தமிழில் தப்பாக டிரான்ஸ்லேட் படிக்கலாம். உங்களுடைய கண் முன்னாலிருந்து அகற்றாதேன்னு இருக்கு, இங்கிலீஷில் உங்களுடைய வாயிலிருந்து அகற்றாதேன்னு இருக்குது. நீங்கள் அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் தொடர்ந்து அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த வார்த்தையை கேட்க கேட்க நமக்கு அந்த வார்த்தை மேல் நம்பிக்கை வரும். அதனுடைய நம்முடைய எமோஷன், திங்கிங் எல்லாமே இந்த வார்த்தையின் அடிப்படையில் இருக்கும். அப்போ இந்த வார்த்தையின் அடிப்படையில் நம்ம டெசிஷன் எடுப்போம். அதுக்கப்புறம் இந்த வார்த்தையின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுத்துவீர்கள். இதை தொடர்ந்து செய்யும்போது அது உங்களுடைய கேரக்டராக மாறும். எப்போ உங்கள் கேரக்டர் கரெக்ட் ஆயிடுச்சோ உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். That is what light, word is light. இறை வார்த்தை தான் வெளிச்சம். இந்த வெளிச்சத்தை நீங்கள் தினம் தினம் அறிக்கை பண்ணும்போது உங்களுடைய சிந்தனையில் இருக்கிற டார்க்னஸ் போயிடும். சிந்தனை வெளிச்சமாகுது. சிந்தனை வெளிச்சமாகும் போது சரியான டெசிஷன் எடுக்கிறோம், சரியான ஆக்ஷனில் போகிறோம். இதை தொடர்ந்து செய்யும்போது உங்களுடைய கேரக்டர் பிரைட் ஆகுது, பிரகாசமாகுது, வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். இப்படிதான் நம்ம அந்த உலகத்துக்கு ஒளியாக மாற முடியும். இதுதான் ரூட், உலகத்துக்கு ஒளியாவதற்கான ரூட். Praise Lord. இதில் யாரும் நோட்ஸ் எடுத்த மாதிரி தெரியல. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சந்தோஷம்.
எடுத்துட்டு தான் இருக்கோம் பிரதர்.
என்ன சிஸ்டர்
நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம் பிரதர்.
நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே. இறை வார்த்தையை கேட்க கேட்க என்ன ஆகும்? இந்த வார்த்தை நமக்கு சிந்தனையை கொடுக்கிறது. ஓகே, நான் மறுபடியும் என்ன ஸ்லோவாக சொல்றேன். வார்த்தை சிந்தனையை கொடுக்கிறது, தாட்ஸை கொடுக்குது. That thoughts will give you emotions or தமிழ்ல உணர்வுகள். இறை வார்த்தை சிந்தனையை கொடுக்கிறது. அதை சிந்திக்கும் பொழுது நம்முடைய உணர்வுகள் டச் ஆகுது. அது நல்ல உணர்வுகளாகவும் கெட்ட உணர்வுகளாகவும் ஆகுறது நம்ம கேட்குற வார்த்தையை பொறுத்து இருக்கு. அப்போ முதல்ல கேட்கக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தை வந்து நமக்கு திங்கிங்கை கொடுக்குது.
ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ஜீசஸ் கல்வாரி சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து ஈட்டியில் குத்துனான்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த பிக்சர் மைண்டில் வருதா வரலையா? இப்போ நான் சொல்லும்போது எத்தனை பேருக்கு அந்த பிக்சர் மைண்டில் வந்தது, காட்சி மனசுக்கு வந்தது? அப்போ வார்த்தையை பாருங்க, வார்த்தையை கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சிந்தனை அங்கே போகுது. நம்ம ஒருத்தருக்கு ஒரு அட்ரஸ் சொல்கிறோம், வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க, நம்ம சொல்ல இந்த தெருவில் இப்படி வாங்க, வலது பக்கம் திரும்புங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மேப்பு கண்ணு முன்னால் வருது. நமக்கு நம்மளே ஒரு மேப்பு போடுறோம் ஆட்டோமேட்டிக்காக, அந்த வார்த்தையை வைத்து ஒரு மேப்பு போடுறோம். அதுதான் வார்த்தையுடைய பவர். ஸோ அந்த வார்த்தை நமக்கு சிந்தனையை கொடுக்கிறது, அந்த சிந்தனை நமக்கு உணர்வுகளை கொடுக்கிறது, எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ். வார்த்தை சிந்தனையை கொடுக்கிறது, சிந்தனை எமோஷனை கொடுக்குது அல்லது ஃபீலிங்கை கொடுக்குது. இதுக்கப்புறம் நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கிறோம் இல்லையா? ஒன்றில் ஒரு கடங்காரன் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறான், நாளைக்கு காலையில் கொடுக்கலன்னா வீட்டை நான் ஜப்தி பண்ணிடுவேன்னு சொல்கிறான். இப்போ உங்கள் ஃபீலிங்ஸ் மாறுதா மாறலையா? அதே கடங்காரன் ஃபோன் பண்ணி பரவாயில்ல நீ அடுத்த மாதம் கொடுத்தா பரவாயில்லப்பான்றான். இப்போது வேற ஒரு ஃபீலிங் வருது இல்லையா? ஸோ வார்த்தை வந்து நமக்கு திங்கிங் கொடுக்குது, திங்கிங் நமக்கு உணர்வுகளை கொடுக்கிறது. இந்த உணர்வுகளை வச்சு நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கிறோம். ஆனால் நம்ம உணர்வுகளை வச்சு டெசிஷன் எடுக்காம வார்த்தையின் அடிப்படையில் டெசிஷன் எடுத்தோம்னா கரெக்டாக எடுப்போம். ஆனால் நிறைய நேரத்தில் ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷனில் டெசிஷன் எடுக்கிறோம் நம்ம. அதுதான் பயத்தை கொடுக்குது. மக்கள் நம்ம டெசிஷன் தப்பாக போகிறதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய உணர்வுகளை கொண்டு நாம் முடிவு செய்கிறோம். சில இடத்துல ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ஒரு சின்ன தலைவலி மாதிரி இருக்குது, டாக்டர் உடனே சொல்லு பிரெயினில் ஒரு கட்டி இருக்குது, நீங்கள் இதை வந்து டிலே பண்ணீங்கன்னா அவ்வளோதான், மூளையில் வெடிச்சிச்சுன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்கன்றார். இப்போ என்ன வேறு வழி இல்லாமல் பயத்தில் என்ன பண்ணுறோம், உடனே ஆப்ரேஷன் பண்ணிடுங்க டாக்டர்ன்றோம். ஆனால் ஃபெய்த்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க இப்படிலாம் பயப்பட மாட்டாங்க. அதனால் தயவுசெய்து பிரதர் சொன்னாருன்னு நீங்கள் எதுவும் டெசிஷன் எடுக்க வேண்டாம், உங்கள் ஃபெய்த்தை பொறுத்து இருக்குது அது. நீங்கள் எடுக்க வேண்டிய டெசிஷன் உங்கள் ஃபெய்த்தை பொறுத்து இருக்குது. என்கிட்ட சொன்னார்னா டாக்டர் வெயிட் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணி நான் போவேன். பட் உங்களை அப்படி போக சொல்ல, நான் அவங்கவுங்க விசுவாசத்தை பொறுத்தது அது. அப்போது இறை வார்த்தை எண்ணங்களை கொடுக்கிறது, எண்ணங்கள் உணர்வுகளை கொடுக்கிறது. அந்த உணர்வுகளை நிறைய நேரத்தில் நம்ம டெசிஷன் எடுக்கிறோம் இல்லையா, முடிவு எடுக்கிறோம். இப்போ இந்த முடிவு எடுத்த அப்புறம் செயல்படுத்துகிறோம் நம்ம. இப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் காது வழியாக கேட்குற வார்த்தையை கொண்டு நமக்கு திங்க் பண்ணி நம்முடைய உணர்வுகளை தூண்டி அதுலேருந்து நம்ம டெசிஷன் எடுத்து செயல்படுத்தும் போது இந்த முடிவு எப்பவுமே தப்பாக தான் போகும். உணர்வுகளின் அடிப்படையில் நாம் செயல்படும் பொழுது நம்முடைய டிசிஷனும் தப்பாக இருக்கும், செயலும் தப்பாக இருக்கும். இதுக்கு பதிலாக இறை வார்த்தையை கேட்டு இறை வார்த்தையை தியானித்து இறை வார்த்தையின் பிரகாரம் நாம் முடிவு எடுக்கும் பொழுது நம்முடைய செயல் பர்ஃபெக்டாக வரும், ஆவிக்குரிய செயலாக இருக்கும். எங்க நம்ம மரிய செல்வம் ஊன் இயல்பில் செயல்படுவது எப்படி, ஆவிக்குரிய இயல்பில் செயல்படுவது எப்படின்னு சொன்னோம் இல்லையா?
முதல் மெத்தட் வந்து ஊனியல்புல செயல்படுறது. நம்ம ஏதோ ஒன்று கேட்குறோம், ஏதோ ஒன்று பார்க்குறோம், அதை வச்சு நம்ம திங்க் பண்ணி நம்ம உணர்வுகளை எமோஷன் ஆகி டென்ஷனில் ஒரு டிசைட் பண்ணி ஒரு முடிவு எடுக்கிறது. இது ஊனியல்புல முடிவு எடுக்கிறது. ஆவிக்குரிய முடிவில் எப்படி, ஆவிக்குரிய இதில் எப்படி முடிவு எடுக்கிறது? இறை வார்த்தையை கேட்டு இறை வார்த்தையை தியானம் பண்ணி இறை வார்த்தையில் நம்ம விசுவாசத்தில் வந்து அந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் ஒரு முடிவு எடுத்து அதை செயல்படுத்துகிறோம். இது வந்து ஆவிக்குரிய முறையில் நம்ம செயல்படுறது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? நம்முடைய ஊனியல்பின் கேரக்டர் மாறி ஆவிக்குரிய கேரக்டராக மாறும். இதை தொடர்ந்து பண்ணும்போது வெற்றி நிச்சயம். இறை வார்த்தையின் அடிப்படையில் நீ முடிவெடுத்து செய்யும் பொழுது 100% ரிசல்ட் is guaranteed. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. இறை வார்த்தையை கேட்டு இறை வார்த்தையை தியானித்து இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் முடிவெடுத்து செயல்படுத்தும் பொழுது அதை நிறைவு செய்யறது யாருடைய வேலை?
ஆண்டவருடைய.
ஜீசஸுடைய வேலை. ஓகேயா? முடிவை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறை வார்த்தை உங்களை உள்ளத்துல விதைத்து அதன் அடிப்படையில் தியானம் செய்து அதன் அடிப்படையில் முடிவெடுத்து நாம் செயல்படுத்தும் பொழுது அந்த செயலை வெற்றியாக்குவது ஜீசஸுடைய வேலை, நம்ம வேலை கிடையாது. அவர் வேலையை அவர் கட்டாயம் பண்ணுவார். அவருடைய வார்த்தை நிச்சயமாக பலன் கொடுக்கும். ஆனா இந்த ப்ராசஸ்ல நம்ம என்ன பண்ணுவோம்? இறை வார்த்தையை தியானம் பண்றோம், கேட்கிறோம், தியானம் பண்றோம். முடிவு எடுக்கும்போது ஒரு பயம் வரும், ஐயோ. ஏன்னா அங்க உணர்வுகளுக்கும் ஒரு பக்கம் பிசிக்கல் உணர்வு, இன்னொரு பக்கம் இறை வார்த்தை. இல்லை எதை டிசைட் பண்றது? அப்போ நம்ம நம்பிக்கை, அங்கதான் நம்பிக்கை வேலை செய்யுது. நம்பிக்கையோட இறை வார்த்தையின் அடிப்படையில் நான் முடிவு செய்வேன். தைரியமா நம்ம இறை வார்த்தையில் நின்னோம்னா அற்புதத்தை பார்க்க முடியும். அங்க நமக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா இரண்டு மனம் ஆயிப்போகுது. இரண்டு மனம் உள்ளவர்கள் கடவுளிடமிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்காது இருக்கட்டும் பைபிள் சொல்லுது. ஓகே, அப்ப இந்த டபுள் மைண்ட் வராம இருக்கணும்னா நமக்குள்ள டவுட் வரக்கூடாது. அதனாலதான் மார்க் 11:23 ஆண்டவர் என்ன சொல்றாரு? உள்ளத்தில் ஐயம் எதுவும் இன்றி. அதுதான் டவுட். ஐயம் தமிழ்ல, இங்கிலீஷ்ல டவுட் இருக்கு, இங்கிலீஷ்ல தமிழ்ல ஐயம் எழுதியிருக்காங்க. ஸோ வேர்டை கரெக்டாக நம்ம கேட்டு தியானித்து அதன்படி நம்முடைய டெசிஷன் எடுத்து நம்ம ஆக்ஷன்ல கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வெற்றி நிச்சயம். 100% கேரண்டீட். 24 கேரட் கோல்டு மாதிரி இது 7 முறை புடமிடப்பட்ட வார்த்தை இல்லையா? பொன்னை புடமிடுவது போல 7 முறை புடமிடப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையை கடைபிடிக்கும் போது தோல்விக்கு வாய்ப்பே கிடையாது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டு. 9 முறை ஜெயிச்சோம், ஒரு முறை தோத்துட்டோன்ற கணக்கு கிடையாது. 10 முறை விளையாண்டா 10 முறை ஜெயிக்கணும். That is the word of God இல்லையா? யூதர்கள் எப்பெல்லாம் கடவுள் சொன்னதை கேட்டாங்களோ ஒரு முறை கூட தோத்தது கிடையாது.
ஒரு ராஜா கேட்கிறான் ஒரு தீர்க்கதரிசியை பார்த்து, இந்த மக்களை எப்படி நம்ம ஜெயிக்கிறதுன்னு சொல்லி. தீர்க்கதரிசி சொல்ற ஒரு வார்த்தை உண்டு, இவங்களை ஜெயிக்கவே முடியாது இல்லையா? பாலாம், தமிழ்ல வந்து எப்படி சொல்லுவாங்க, பாலாம பிலேயாம் என்ற தீர்க்கதரிசி அந்த ராஜாவை பார்த்து சொல்றான், இந்த மக்களை ஒரு காலத்திலயும் உங்களால ஜெயிக்க முடியாது, ஆனா ஒரே ஒரு வேலை பண்ணா ஜெயிக்க முடியுன்றாங்க.
பிலேயாம்.
எனக்கு அந்த ராஜா கேட்குற என்ன பண்ணணும்? அந்த கடவுளுக்கு பிடிக்காத காரியத்தை செய்ய சொல்லு, அப்போ நம்ம ஜெயிச்சிடலாம். கிறிஸ்துவன் தோக்குறான்னா ஒரே ஒரு காரணம் தான், கடவுளுக்கு பிடிக்காத காரியத்தை செய்யும் போது தான் தோக்குறான். அவர் சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கும் அளவும் நம்ம யாரும் ஜெயிக்க முடியாது. கிறிஸ்துவனை யாராலும் வீழ்த்த முடியாது. எப்போ? இறை வார்த்தையை கடைபிடிக்கும் வரையில் நம்ம யாரும் மற்றவங்களால ஜெயிக்க முடியாது. Praise the Lord. நம்ம வாழ்க்கையில தோல்வியை பார்க்கறோன்னா நம்ம கடவுளுடைய வார்த்தையை செயலில் கொண்டு வரலான்னு அர்த்தம். அதுதான், வேற ஒரு இதுவும் கிடையாது. இறை வார்த்தையை கடைபிடிக்கிற மனிதனை எந்த ஒரு கொம்பனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது பெரிய பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம், சீஃப் மினிஸ்டரா இருக்கலாம், உலகத்துல மிகப்பெரிய பணக்காரனா இருக்கலாம், they cannot touch. அப்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வார்த்தையை கடைபிடிக்கிறோமா? வார்த்தையை கடைபிடிக்கிறதுக்கு என்ன ப்ராசஸ்? இறை வார்த்தையை கேட்கணும், இறை வார்த்தையை தியானிக்கணும், இறை வார்த்தையின் அடிப்படையில் முடிவெடுக்கணும், இறை வார்த்தையை செயல்படுத்தணும். அது நம்முடைய வாழ்வாக மாறும் பொழுது nobody can beat us. Praise the Lord. Okay, கடவுளுக்கு நன்றி.